Audio Jungle.
சமயமா மதமா? சமயமா மதமா? மதம் பாவிக்கக்கூடாது. இது சமயம், மார்க்கம். இப்போ நாங்கள் நேற்று கடந்த கிழமை ஒரு அழகான ஒரு நிகழ்வு ஒன்று இந்தியாவில் நடந்ததை நாங்கள் கேள்விப்பட்டோம். அவர் ஃபாதர் சொல்லி கொண்டிருந்தார், பெட்ரோல் செட்டுக்கு ஒரு சகோதரியை சாரியோடு சாரியோடு ரெண்டு மனைவியும் கணவனும் வந்து பெட்ரோல் அடித்து போட்டு அவர்கள் மோட்டர் பைக்கில் வலிக்கிட்டு போகிற நேரத்தில் அவரோட சீலை சாரி மோட்டர் சைக்கிளுக்குள்ளே சிக்கி அப்படியே உறிஞ்சிச்சு. அவன் நிற்கிறா, மேல் சட்டையோடையும் பாவாடையும் நிற்கிறான் ரோட்டில், தமிழ்நாட்டில். ஒன்றும் செய்யலாது. அப்போ அந்த இடத்தால் வந்த இஸ்லாமிய சகோதரனும் சகோதரி கணவனும் மனைவி உடனே அவர் இறங்கி தான் போட்டிருந்த அந்த மேல் உடையை கலட்டி அந்த சகோதரி கொடுத்து விட்டு அவர் போயிருக்கிறார். இது இவருக்கு ஆபத்து. யாருக்கு ஆபத்து? இஸ்லாமிய சகோதரிக்கு ஆபத்து. ஏன் சட்டத்தை மீறினார்? அங்கே மேலே இருந்தது வந்து சமய சட்டம் அல்ல, இதயத்தில் இருந்த அன்பு தான் அங்கே மேல் எழும்பி இருந்தது. கஞ்ச பேர் சிரிச்சுன்னு இருக்கிறாங்க, கேட்டுக்கொண்டு இருக்கோம். சிரிச்சிரிச்சு வாழ்க்கை நம்ம போயிடுச்சு. இந்த இடத்துல கூடியிருக்கிற நேரத்தில் நாங்கள் அதைத்தான் பார்க்கணும். அன்பு எங்கே நம்மகிட்ட இருந்து போனதால தான் சமயம் என்ற ஒரு அந்த ஒரு நிலையை நாங்கள் பிடித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். முதலில் இல்லை எங்கள்கிட்ட. இப்போ நாற்பது வருஷம் முப்பது வருஷத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா நமக்கு யார் யார் என்ன சமயம்னு தெரியாது. எல்லாரும் எல்லா வீட்டையும் போவோம், சாப்பிடுவோம், வருவோம். எப்பொழுது எங்களுடைய இதயத்தில் எங்களுடைய வாழ்வில் அந்த அன்பு இல்லாமல் போனதோ, அந்த அன்புக்கான உரிய உரிய இடம் கொடுக்கப்படாமல் போனதோ, அப்பொழுதுதான் நம்முடைய அடையாளத்தை காண்பதற்காக நாங்கள் இறுதியாக பிடிச்சு கொண்டிருப்பது இந்த சமயத்தை. அதை எடுத்து விடுங்க, அதை அதை யோசிக்காம விட்டு பாருங்க. மனித வாழ்வு அழகாக இருக்கும். இப்போ இந்த இப்போ கடற்கரையில் இந்து குருக்கள், மௌலவி எங்களோட சகோதரங்க, தலைமன்னார் இருக்கிறவங்க, ஒரு ரெண்டு கத்தோலிக்க குருக்கள் எல்லாம் கடற்கரையில் நிற்கிறாங்க. என்னத்துக்கு நிற்கிறாங்க? காலையிலேருந்து ஒன்பது மணிலேருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு இஸ்லாமிய தம்பி, ஒரு பையன், பதினைந்து வயது பையன் இந்தியாவிலிருந்து நீந்தி வந்து கொண்டிருக்கிறார். அவரை வரவேற்பதற்காக அந்த இடத்துல எல்லாரும் கூடியிருக்கிறாங்க. இதுதான் முதல் இருந்த நிலை. அதையே நாம் தொலைத்தோம் என்று பார்க்கிற பொழுது முதலாவது காரணமானிப்பு இந்த அரசியல், தூய்மையற்ற அரசியல் தான் நம்மை பிளவுபடுத்தியிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு எங்களுடைய சமயத்தில் நான் ஒன்றையும் இந்த இறுக்கமாக ஒன்றையும் பார்க்கல. என்னுடைய ஒன்று சாதாரண மனிதனாக வாழ்ந்தால் காணும், ஒருவனை அன்பு செய்தால் காணும், அதுக்கு மேலே வெட்டி விழுத்தினம் என்று ஒன்றும் அதில் இல்லை. இந்த பைபிள் அதுதான் சொல்லுது, வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. சாதாரண ஒன்று, உன் கடவுளை முழு மனதோடு முழு அன்பு இதயத்தோடு அன்பு செய், அதை நாம் செய்யணும். அடுத்ததாக சொல்லப்படுது என்னென்னா, உன்னை நீ அன்பு செய்வது போல உன் அயலானையும் அன்பு செய். இது ரெண்டும் தான். இதை விட வேறு ஒன்றுக்கும் போட்டு நாம் எங்கள் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கக்கூடாது. வாழ்றது முதல் எண்பத்தஞ்சு வருஷம், இப்போ அறுபத்தைந்து வருடம் தான் நமக்கு இலங்கையில் சராசரி. இந்த அறுபத்தைந்து வருடத்தையும் இந்த சமயம் சமயம் என்று நாங்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு அழகாக வாழ வேண்டிய அந்த உறவு நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வை நாங்கள் இழந்து கொண்டு போகிறோம். உறவுகளை நாங்கள் இழந்து கொண்டு போகிறோம். ஆக இந்த இடத்துல எங்களுடைய வேதத்தில் இந்த பைபிளில் சொல்லுவாங்க அழகாக, மத்தேயு இருபத்தைந்தில், ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள், அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள், நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள், நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள், சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பான். இதுக்கு எந்த சமயம் தேவை? எந்த சமயம் தேவை? சாதாரண ஒரு மனுஷனா வாழ்ந்தா காணும். எத்தனை எங்கள் அண்ணல் காந்தி அவர்கள் சொல்லுவார், நான் ஒரு நல்ல ஒரு சாத்விக போராளியாக இருப்பதற்கு, ஒரு மனித விடுதலையின் வீரனாக இருப்பதற்கு காரணம் இயேசுனுடைய மலைப்பொழிவுன்னு சொல்லுவார். மத்தேயு நற்செய்தியில ஐந்தாம் அதிகாரத்தில் அவர் சொல்லுவார், அடிக்கடி அதை எழுதியிருக்கிறார் தன்னுடைய இதில். அது சொல்லப்பட்டிருக்கின்றது, நீ எந்த சமயம், நான் எந்த சமயத்தில் ஒரு மனுஷன் நான் வாழ்ந்தா சரின்னு சொல்லப்படும். ஒன்று, ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு. கடவுளோடு இருக்கிற அந்த ஒரு அந்தஸ்து நமக்கு கிடைக்கும். துயருவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. இதான் சாதாரண ஒரு மனித வாழ்வை பற்றி தான் வேதம் எங்களுடைய கத்தோலிக்க சமயத்தில் நான் பார்க்கிறேன், அதுதான் பார்க்கிறேன், வேற ஒன்றையும் பார்க்கிறேன். எனக்கு ஒன்று தெரியும், அன்பு செய்யறதுக்கு மட்டும்தான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. அதை வாழ்ந்தாலே நமக்கு காணும். இதில் இந்த வேதத்தில் எடுத்து நாங்கள் பார்க்குற வகையில் சுருக்கமாக சொன்னால் ஒரே ஒரு வசனம் தான் சொல்லுவோம், அன்பே கடவுள். இதில் அருளப்பர் எழுதிய, யோவான் எழுதிய திருமுகத்தில் சொல்லப்படுது, கடவுள் அன்பாக இருக்கிற நாங்கள் அன்பாக இருக்கணும் என்று. அதான் எங்களுடைய அடையாளம், அவருடைய பிள்ளைகளுக்குரிய அடையாளம். எப்படி சொல்லப்படுகிறது? அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக, ஏனெனில் அன்பு கடவுளுமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளுமிருந்து பிறந்தவர்கள். அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளும் இருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கடவுள் அன்பாய் இருக்கிறார். இதை வைத்துக்கொண்டு எங்களுடைய இந்த நாட்களிலே பல முப்பது வருடங்களாக இந்த சொல்லிக்கலாம், மதம் என்று நாம் ஒரு காலம் பாவிக்கக்கூடாது, ஒரு காலமும் பாவிக்கக்கூடாது. நாங்கள் கன்னடங்களில் மாற்றிட்டோம், சர்வோதயத்திலிருந்து மாற்றிட்டோம், மதத்தையெல்லாம் எடுத்தாச்சு. சமயம் மா சுதந்திரம் அது வந்து என்ன பொறுத்தது, கடவுளோடு நான் வைத்திருக்கிற உறவு என்ன பொறுத்தது. அதுக்குள்ள யாரும் அந்த வட்டத்துக்குள்ள யாரும் வர முடியாது, அது யாரும் எடுத்து விட முடியாது. அதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ஒரு வெறியாக நம்முடைய இதில் சொல்லப்படுகிறது. இதில் சொல்லப்படுறதுக்கு பரிசேயர் சதுசேயர் வெறியாக இருந்தார்கள், அவர்கள் மனிதனாக வாழவில்லை, சட்டத்தை மதித்தவர்களாக இருந்தார். ஆனால் அந்த சட்டத்தை மதித்தவர்களை சாடினார், மனிதனாக வாழன்னு சொல்லி இயேசு சொல்லிக் கொடுத்தார். நேற்று பிரவீன் சுல்தானாவுடைய ஸ்பீச்சை கேட்டு நான் அவர் கேட்கிறேன், நான் அதிகமாக விட அவர் சொல்றார், என்னுடைய ஹீரோ, என்னுடைய தலைவர் யாருன்னா இயேசு தான்.
வேற யாரும் இல்லை. அவர் சமயத்தை போதிக்கல, வேதத்தை போதிக்கல, என்னதை போதி? மனிதனாக வாழ் என்று சொல்லித்தான் போதி. அவ்வளோ அழகான கணக்கு சொற்பொழிவுகள் இருக்குது இந்த இதுகளை பற்றி, மனிதனாக வாழ்வதை பற்றி. அவர் சொல்றார், நான் ஒரு நல்லதொரு மனித ஒரு ஒரு பிறவியாக இருப்பதற்கு இயேசு எனக்கு ஒரு தலைவராக இருக்கிறார், ஒரு மாடலாக இருக்கிறார். என்று சொன்னால் யாரையும் ஒரு வருத்தாத ஒரு வாழ்வு, யாரையும் ஒரு வருத்தாத வாழ்வு. அதுக்கு அவர் சொல்றான், பைபிளில் இருக்கிற அந்த விபச்சார பெண்ணை கொண்டு வர நேரத்தில் அவர் இயேசு சொல்றார், நீங்கள் பாவம் செய்யாத கல்லால் எறிஞ்சிட்டு போங்க. ஒரு தடவை எறியல, எல்லாம் போயிட்டான். அங்கே அவர் சொல்றான், எல்லாரும் சமம், எல்லாரும் குற்றம் செய்திருக்கும் என்ற அழகான உண்மையை வெளிப்படுத்தினார். அவன் இந்த வேளையில் நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் அன்பாக கேட்டுக்கொள்வது, சமயத்தை அங்கால வச்சுக்கணும், சமயத்தை கொண்டு வராதீங்க. சமயத்தை கொண்டு வந்தால் எங்களுக்கு இருக்கிற அந்த உறவு பிரிஞ்சு போயிடும். முதல்ல இதெல்லாம் எங்கட எங்கட பகுதியில் நாங்கள் எந்த வீட்டுக்குள்ளே போய் சாப்பிடலாம். அது சைவமாக இருக்கலாம், அது முஸ்லீமாக்களாக இருக்கலாம், இஸ்லாமியாக எங்கேயும் நாங்கள் சாப்பிடலாம். இங்கே உம்மாட வீடு பக்கத்தில் இருந்து எங்கட அவர் இப்போ இல்லை, எங்கெல்லாம் அங்கே அங்கே போயிட்டான் குழம்புக்கு, சரிதானே? அப்போ இந்த இடத்துல மன்னாரில் நாங்கள் இந்துக்கள் என்று பாவிக்கக்கூடாது. நாங்கள் சைவர்கள், தமிழர்கள், நாங்கள் சைவர்கள். ஆக இந்த இடத்துல என்னத்தை சொல்லி வைக்க விரும்புறேன்னு சொன்னால், சமயம் வந்து எங்களை வாழ வைப்பது, ஆனால் எங்களை இணைப்பது வந்து பண்பாடு. நாம் ஒரு பண்பாட்டை, தமிழ் பண்பாட்டை கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ் பண்பாட்டுகள் இருக்கிற நாங்கள் சமய விழுமியங்களை கொண்டிருக்கிறோம், சைவ விழுமியங்களை கொண்டிருக்கிறோம், இஸ்லாமிய விழுமியங்களை கொண்டிருக்கிறோம், கிறிஸ்தவ விழுமியங்களை கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் எல்லாம் யாரு? தமிழர்கள். நாங்கள் எல்லாரும் தமிழர்கள். இந்த கருத்து எங்கே சாகடிக்கப்படுதோ, எங்கே அது இல்லாமல் போகிறதோ, நமக்கு இடையில பிரிவினைகள் வந்து இந்த சமயங்களுடைய வேண்டாத பக்கங்கள் முன்னிலைக்கு வருகிறது. அது எங்களுடைய கத்தோலிக்க சமயத்தில் இருந்தாலும் அது பிழை, நூறு வீதம் பிழை. கடவுள் இயேசு ஒருதரையும் ஒருதரையும் சாகடிக்க சொல்லிக் கொடுக்கவில்லை. அன்பு செய், அது ஒன்று தான் அவர் சொன்னது ஒன்று. அதை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து விட சட்டங்கள் கணக்கு இருக்குது, அதை நான் ஒன்றும் சொல்கிறேன் உங்களுக்கு, அது தேவையில்லை. சாதாரண ஒரு மனுஷனாக வாழுவோம். இது அறுபத்தைந்து ஆண்டுகள் தான். முதல் எங்களுக்கு இலங்கையில் எவ்வளவு சராசரி? எண்பத்தி ஐந்து சராசரி. முப்பது வருடங்களுக்குள்ள அறுபத்தைந்தாக போயிடுச்சு. அப்போ அறுபத்தைந்து வருடம் தான் எங்களுக்கு நிச்சயமிக்கப்பட்டது. அந்த வருடத்தில் ஒவ்வொரு நாளையும் எல்லாரோடையும் சந்தோஷமாக இருப்போம். சமயம் நம்ம தனிப்பட்டது, அது நாங்கள் வணங்கிக்கிடுவோம், கடவுள் ஒன்றாக இருந்துக்கிடுவோம். அந்த சமய விழுமியம் கட்டாயம் தேவை. என்றாலும் பண்பாட்டு ரீதியாக நாங்கள் எல்லோரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்ற அந்த ஒற்றுமையை இந்த சமய விழுமியங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொல்வதோடு, எங்களுடைய நான் கண்ட என்னுடைய விசுவாச வாழ்வு மனிதர்களாக வாழ்ந்தாலே ஆண்டவர் நமக்கு அருள் செய்வார் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.